புதுச்சேரியின் அதிசயம் குண்டாங்குழி மகாதேவர் ஆலயம். ஆலயம் முழுவதுமே கருங்கல்லால் ராஜராஜ சோழன் எழுப்பிய ஆலயம். மூலவர் மகாதேவர் சிவபாகத்தோடு மட்டுமே காட்சி தருகின்ற திருக்கோயில். தாமரை பீடத்தின் மீது சுகாசன கோலத்தில் அபூர்வ முருகன் வடிவம் கொண்ட கோயில். சிற்பக்கலைக்கும் கட்டிடக்கலைக்கும் தலை சிறந்த கோயில். இந்திய தொல்லியல் துறை ஆலயம். புதுச்சேரி மக்கள் பலரும் அறிந்திராத அதிசய கோயில் என பல்வேறு பெருமைகள் கொண்ட ஆலயம் குண்டாங்குழி மகாதேவர் ஆலயம். வாருங்கள், தரிசிப்போம். புதுச்சேரி மாநிலத்தின் பல்வேறு கோயில்களை அறிந்தவர்கள் கூட இந்த பழம்பெரும் அதிசய கோயிலை அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலை வெளியுலகிற்கு வர மூல காரணமாக விளங்கியவர்கள் பட்டாபிராமன், திருமுடி நா சேதுராமன், தொல்லியல் அறிஞர் நீலகண்ட சாஸ்திரி மற்றும் டி எம் சுப்பிரமணியன் ஆகியோரே. இந்த கோயிலின் விமான அமைப்பு தமிழ்நாட்டில் உள்ள எசாலம் சிவாலயம், விரலூர் பூமீஸ்வரர், காஞ்சிபுரம் கௌசிகேஸ்வரர், அரிஞ்சிகை ஈஸ்வரம் ஆகிய ஆலயங்களைப் போன்று குண்டாங்குழி மகாதேவர் ஆலயமும் அமைக்கப்பட்டுள்ளது. குண்டாங்குழி என்பதற்கு ஆழமான அழகிய நீர்நிலை என்பது பொருளாகும். அதுபோல இன்று வழங்கும் மதகடிப்பட்டு என்பது மதகடிப்பற்று என்ற பெயரின் மருவிய பெயராகும். இதன் பொருள் மதகுக்கு அண்மையில் அமைந்த நிலம் என்பதாகும். இந்த கோயில் எங்கே இருக்கிறது என்று பார்க்கலாம். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் வட்டத்திலே மண்ணாடிப்பட்டு கொம்யூனிலே அமைந்த கிராமம் மதகடிப்பட்டு. விழுப்புரம் புதுச்சேரி நெடுஞ்சாலையிலே விழுப்புரத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர், புதுச்சேரியிலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் மதகடிப்பட்டு அமைந்துள்ளது. மதகடிப்பட்டு வாரச்சந்தை கூடுமிடத்தின் வெகு அருகில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தை இந்திய தொல்லியல் துறை வெகு நேர்த்தியாக இரும்பு வேலியிட்டு பாதுகாத்து வருகின்றது. இதற்கு துறை சார்ந்த பணியாளர்களை காவலுக்கு அமர்த்தி பாதுகாத்து வருகின்றது. இந்த வளாகத்தில் சிவனுக்கும் அம்மனுக்கும் தனித்தனி ஆலயங்கள் முழுவதுமே கருங்கல் திருப்பணியில் அமைந்திருக்கின்றன. சிவாலயம் மேற்கு வாயிலை கொண்டுள்ளது. அர்த்த மண்டபம் தூண்கள் எட்டுப்பட்டை வடிவம் கொண்டதாக விளங்குகின்றது. விமானம் உருண்டை வடிவில் முழுவதும் கருங்கற்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் நான்கு திசைகளிலும் சிலா வடிவங்கள் காட்சி தருகின்றன. கிழக்கே தாமரை பீடத்தில் சுகாசனத்திலே அமர்ந்திருக்கின்றார் சுப்பிரமணியர். இது அபூர்வ கோலமாகும். மேற்கு திசையிலே சுகாசனத்திலே திருமால், தெற்கே யோக தட்சிணாமூர்த்தி, வடக்கில் பிரம்மன் எழிலான சிலா வடிவங்களாக காட்சி தருகின்றனர். கொடுங்கையின் கீழே இசைக்கருவிகளை இசைக்கும் பூதகண வரிசை அமைந்துள்ளது. கிரீவத்தில் திசைக்கு இரண்டு என நான்கு திசைகளிலும் கருங்கல் நந்திகள் காட்சி தருகின்றன. அர்த்த மண்டபத்தை அடுத்து கருவறைக்குள் மூலவர் சிவபெருமான் காட்சி தருகின்றார். சிவன், விஷ்ணு, பிரம்மன் என மூன்று பாகங்களாக இல்லாமல் லிங்க திருமேனியாக மட்டுமே காட்சி தருவது அரிதான கோலமாக அமைந்திருக்கிறது.
இறைவன் திருப்பெயர் திருக்குண்டாங்குழி மகாதேவர், பரமசாமி உடையார், ஆளுடையார் என பல்வேறு இறைவனின் பெயர்கள் கல்வெட்டுகளிலே காணப்படுகின்றன. சிவனுக்கும் அம்மனுக்கும் நாள்தோறும் மூன்று வேளைகளில் பூஜைகள் நடைபெற்றதை இங்குள்ள கல்வெட்டு சாசனங்கள் உறுதி செய்கின்றன. சிவபெருமானை நோக்கி நந்திதேவர் காட்சி தருகின்றார். தெற்கு நோக்கிய அகிலாண்டேஸ்வரி அம்மன் ஆலயம் முழுமையான கருங்கல்லால் அமைந்திருக்கிறது. அன்னை நின்ற கோலத்தில் எழிலாக அருள்கின்றார். இக்கோயில் மன்னர் காலத்திலேயே மிகவும் சிறப்புற்று இருந்ததை உறுதி செய்யும் விதமாக இங்கே எண்பத்தி மூன்று கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளன. கல்வெட்டுகளில் இவ்வூர் ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து தனியூர் ஸ்ரீ திரிபுவன மகாதேவி சதுர்வேதி மங்கலத்து ஸ்ரீ குண்டாங்குழி என கூறப்பட்டுள்ளது. கல்வெட்டுகள் மூலமாக ஊர் நிர்வாகம், நில நிர்வாகம், நீர் மேலாண்மை, ஆலயத்திற்கு வழங்கப்பட்ட கொடைகள் என பல்வேறு செய்திகளை நம்மால் அறிய முடிகிறது. இவ்வாலயத்தின் விநாயகர், துர்க்கை, ஒரே ஒரு துவாரபாலகர், கருவறை கோட்ட சிற்பங்கள் முதலானவை புதுச்சேரி பிரெஞ்சு பண்பாட்டுக் கழகத்திலே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆலயத்திற்கு நாள்தோறும் அர்ச்சகர் ஒருவர் பூஜை செய்து வருகின்றார். புதுச்சேரி மாநிலத்தின் அதிசய கருங்கல் கோயிலாகவும் கலை பொக்கிஷமாகவும் விளங்கும் மதகடிப்பட்டு குண்டாங்குழி மகாதேவர் ஆலயத்தை அவசியம் தரிசித்து செல்லுங்கள். நம் முன்னோர்களுடைய கலைநயத்தையும் கண்டு வியப்படையுங்கள். கூடவே பழம் பெருமை கொண்ட இறைவன் இறைவியின் அருளையும் பெற்றுச் செல்லுங்கள். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்தவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அழுத்தி ஆதரவு தாருங்கள். நண்பர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.